சாரோனின் ரோஜா, டேவிடு, எலியா, கோலியாத்து, சாலமோனு, நல்ல மேய்ப்பன். சரி, வெரி குட். எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் வச்சதுக்காக கைத்தட்டிங்க. இக்கால வாழ்விற்கு இன்றியமையா தேவை, ரொம்ப அவசியமான தேவை இந்த காலத்து வாழ்வை வாழ்வுக்கு உலகமா கிறிஸ்தவமா, இதுதான் தலைப்பு. ஏழுலேருந்து பத்து நிமிஷம் எடுத்துக்கங்க.
ஸோ தலைப்பு வந்து இன்றைய காலத்தின் நிலைக்கு மிக அவசியமான இன்றியமையாத தேவை உலகமா கிறிஸ்துவா? சரியா? ஸோ உலகம் என்று உலகமே அப்படின்னு சொல்லி ஆ ஜோயல் டீம்லேருந்து பேசுவாங்க. உலகம்தான்.
கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்போ உலகம்தான் வேண்டும்னா எப்படின்னா, ஏசப்பாவுக்கு ஒரு சோதனை வந்தது. அது மத்தேயு நாலு ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும். அது வந்து சாத்தான் வந்து ஏசப்பாவை சோதிக்கும் போது ஒரு ஒரு நேரத்தில் வந்து நான் நீ என்ன அவர் சொல்லும் போது சொல்லுவார் வந்து, ஒரு இரவும் பகலும் புசியாமல் இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணார், சாப்பிடாம வந்து மயங்கி இருந்தார். அந்த நேரத்தில் பிசாசான வந்து அவரை சோதிக்க முடியாத உலகத்தை நிறைய காரியத்தை குறித்து அவங்ககிட்ட பேசுகிறான். என்னென்ன பணம், ஆசை எல்லாத்தையும் அவன் ஆசை காட்டுறான். ஆண்டவர் அந்த உலகம் வந்து எப்படின்னா அப் அப்படி சொல்லும் போது பிசாசு வந்து நம்மளுக்கு எவ்வளோ ஆசைகளை கொண்டு வரான், எவ்வளோ ஆசைங்க. ஆண்டவருக்கே வந்து அவ்வளோ ஆசையை காட்டும் போது நம்மளுக்கு எவ்வளோ ஆசை, நம்ம மனுஷன் மனுஷனாக இருக்கிறதுனால.
ஓ
அதனால் எவ்வளோ ஆசைக்கு இந்த உலகத்தில் இருக்குது எனக்கு தெரியல. ஆனால் பிசாசு நிறைய எடுத்துன்னு வரான் ஆசைகள்.
தெரியலன்னா சொல்லாது.
அதனால் ஆசையினால் பிசாசு வந்து எத்தனையோ பேரை மயக்கி வச்சு நிற்கிறான். இந்த உலகம்தான் இந்த ஆசை, அவ்வளோதான்.
அதாவது அவர் சொல்லியிருக்கிற காரியம் வந்து நான் சம்மப் பண்ணி சொல்லிடுறேன். அவர் என்ன சொ சொன்னார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு, இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும். ஆனால் பழியை யார் மேலே போட்டார்? சாத்தா மேலே போட்டார். பழியை வந்து என்ன பண்ணார்? சாத்தா மேலே போட்டார். அவன் எனக்கு என்ன பண்ணுறான்? எக்கச்சக்கமான ஆசை தந்துனே தான் இருக்கிறான். அதனால் நான் என்ன தான் சூஸ் பண்ணுறேன், உலகத்தை தான் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். சரி, சாலமோன் பிரதர் இதற்கு எதிர்மறையாக இதுக்கு எதிர்மறையாக வந்து பிரதர் சாலமோன்
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜோயல் பிரதர் சொன்னார், உலகம்தான் முக்கியம், இயேசு சாமி கிட்டேயே பிசாசு வந்து உலகத்தை ஆசையை காட்டினான்னு. உலகம் தேவைதான், தேவையில்லைன்னு சொல்லவே இல்லை. உலகத்தில் நம்ம வாழறதுக்கு நம்ம எல்லா காரியத்துக்கும் உலகம் தேவை, பணம் தேவை, வீடு தேவை, வசதிகள் தேவை, இங்கேருந்து அங்கே போகணும் ஒரு வசதி, காரு தேவை, எல்லாம் தேவை தான். ஆனாலும் அதை முதன்மையாக இருக்கிறது வந்து கிறிஸ்து தான். அவர் இருந்தால் தான் நீங்கள் இதெல்லாம் அனுபவிக்க முடியும். அவர் இல்லைன்னா, ஏன்னா அவர் கையில் இருந்தால் எல்லாத்தையும் நம்ம கொடுக்குறாரு, அவர் ஆசீர்வாதங்கள்லாம் அவர் கையில் தான் வருது. நீங்கள் உலகத்தின் ஆசைகள் வேணும்னா நீங்கள் அவர் நோக்கி பார்த்தா தான்.
இன்னும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு எட்டாத பெரிய காரியங்கள் செய்வேன்னு சொல்கிறாரு. இப்போ நீ உலகத்தை பாருப்பா, உனக்கு பெரிய காரியங்கள் கிடைக்கும்னு அவர் சொல்லவே இல்லை. அதனால் முதலாவது கர்த்தரை தேடுங்கள், அப்படி எல்லாம் கூட்டி கொடுக்கப்படும் தான் சொல்லியிருக்குது. உலகத்தை பார்க்க பா உலகம் கண்டிப்பாக தேவை. ஒவ்வொரு மனுஷனும் குழந்த பிறந்த குழந்தையிலேருந்து மரணம் அடைய மட்டும் உலகம் தேவைதான். ஆனாலும் முதன்மையாக கிறிஸ்துவ வச்சு வாழ்ந்தால் ஆசீர்வாதமாக இருக்கலாம். எங்களுடைய வாதம் வந்து கிறிஸ்து தான் முதன்மைன்னு சொல்லி நாங்கள் வாதிக்கிறோம்.
சரி, thank you. உலகமே என்று சொல்லி ஆபிரகாம் அவங்க டீம்லேருந்து பேசுவாங்க. உலகம்தான்
உலகம்தான் முக்கியம். உலகத்தில் உள்ளதெல்லாம் நன்மையாக இருக்கும். நல்லா சுற்றி பார்க்கலாம் உலகத்துலலாம். உலகத்தில் தேவையான எல்லா இடமும் போயிட்டு வரலாம். அப்புறம் வந்து உலகத்தால் நமக்கு வந்து நல்லா துணிமணிகள் நல்லா நல்லா ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு நமக்கு தேவை உலகம். அதற்கு தேவையானது பணம். பணத்துக்காக நம்ம நல்லா முன்னேறி நம்ம பணத்தை நம்ம சம்பாரித்தா நம்ம பிள்ளைங்கள்லாம் நல்லாயிருக்கும், நம்ம குடும்பம்லாம் நல்லா வாழும். அதுக்காக நம்ம பணத்தை விரும்பி நம்ம அதாவது எந்த எந்த வழியில் போனாலும் சம்பாதிச்சாலும் அதை பிள்ளைங்களுக்காக நம்ம செலவு பண்ணி நம்ம நல்லா இருக்கலாம். பணம் பணம் தான் முக்கியம். நன்றி.
இதுக்கு பணம் தான் முக்கியம், உலகம்தான் முக்கியம். இதுக்கு எதிர்மறையாக வந்து சாம் அதை எதிர்த்து அதை எதிர்மறையாக மறுத்து சாம் அவங்க பேசுவாங்க.
அவங்க சொன்னபடி உலக வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த உலகத்தை படைத்தது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கரெக்டா? இந்த உலகத்தை படைச்சதே அவர் தான். ஸோ உலகத்தில் வாழணும்னா ஃபர்ஸ்ட் யார் வேணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்தால் தான் இந்த உலகத்திலேயே வாழ முடியும். புரியுதா? அடுத்து பணம் தேவைன்னாரு. பணத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? சந்தோஷத்தை என்றைக்கும் வாங்க முடியாது. குழந்தைங்களுக்கு குழந்தைங்களை வெளியே கூட்டு போகலாம், குழந்தைங்களுக்கு ஜாலியாக செலவு பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் உங்கள் குழந்தைங்க சுகமாக, ஆசீர்வாதமாக, ஆரோக்கியமாக வளரணும்னா அதுக்கு தேவை கிறிஸ்து தான். ஜெபம் இல்லையேல் ஜெயம் இல்லை. அதே போல் ஜோயலுக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். சாத்தான் ஆண்டவரை சோதிச்சிருக்கலாம். சாத்தானுடைய தலையை நசுக்குனது யாரு? யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஓகேவா? ஸோ அதனால் எல்லாத்துக்கும் தேவை கிறிஸ்து தான், கிறிஸ்து தான். ஆமென்.
இன்றியமையா தேவை உலகம்தான் என்று பேச பெஞ்சமின் பெஞ்சமின் அவர்கள் பேசுவாங்க.
Praise the Lord. Sham சொன்னார், இந்த மாதிரி பூமியை படைச்சது கடவுள் தான், ஓகே I understand. பூமி பூமிக்குள்ளே இருக்கிற பொருள் எல்லாமும் எதுக்காக படைச்சிருக்காரு? நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சாப்பிட்ணும், அதுக்கு தான் படைச்சிருக்காரு. நம்ம அவர் நம்மளுக்கு தேவையானது எல்லாமே அவரே படைச்சி வச்சுட்டு போகும்போது நம்ம வந்து நீ கடைசியில் நீ கிறிஸ்து தான் கிறிஸ்து தான் சொல்கிற. இப்போ நீ உன் குழந்தை நல்லா என்ன சொன்ன, குழந்தைங்க இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்கன்ட்டு உடம்பு சரியில்லை, நீ போய் ப்ரேயர் பண்ணால் சரியாயிடுமா? ஆ எத்த நீ சரியாயிடும். அப்போ போன வாரம் ப்ரேயர் பண்ண, அப்பயும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனேன், ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணி உட்கார வேண்டியது தானே. ஆ ஏன் உனக்கு நம்பிக்கை உனக்கு நம்பி நம்பிக்கை இல்லையா கிறிஸ்து மேலே? உனக்கு நம்பிக்கை இல்லையா? இதுதான் கான்செப்ட். எப்படின்னா இதுதான். இப்போ எப்படின்னா நம்ம பணம் எல்லாருக்கும் நீடாக தான் இருக்குது. இப்போ எனக்கும் ப பணம் கஷ்டம் இருக்குது, நான் ப்ரேயர் பண்ணலாம், ஒரு மன நிம்மதிக்காக நான் ப்ரேயர் பண்ணலாம். இப்போ என்னென்னா நான் ஏதாவது பண்ணோன்னா காசு அடைச்சாதான். இப்போ கடன் வாங்கியிருக்கேன், அந்த கடன்லாம் நான் அடைக்கணும்னா பணம் வேணும், சம்பாதிக்கணும். நான் ஒரு சைடு உலக ரீதியாக தான் போ போக முடியுது என்னால். அப்படி சொல்கிறேன். எனக்கு பணம் சம்பாதிக்கணும், அதனால பணம் வேணும். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உலக ரீதியாக தான் என்னால் போக முடியும். இப்போது நம்மளால் மோஸ்ட்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல கிறிஸ்துவுக்கு அப்படின்ற மாதிரி தான். ஆனால் காலைல வேலைக்கு போனால் நான் நைட் ஒம்பது மணிக்கு தான் வரேன். அந்த மாதிரி டைம் கிடைக்கிற டைம் மட்டும்தான். ஆனால் எனி டைம் ஃபுல் டைம் கிறிஸ்துவில் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறேன். பட்டு உலக ரீதியாகவும்
வெரி குட். இருக்கார் தான், கிறிஸ்து இருக்கார் தான். ஆனால் அந்த விசுவாசத்தின் வைராக்கியம் வந்து சில சமயங்கள் என்ன ஆயிருது, அப்புறம் எதுக்கு டாக்டர், அதுக்கு எதுக்கு வைத்தியர், அப்புறம் அதுக்கு வசனம் இருக்குது, அது யார் கரெக்டாக சொல்கிறான்னு பார்க்கலாம். இதுக்கு மறுப்பு.
Praise Lord. கிறிஸ்துவே உலகம். பாஸ்டர் பிரதர் சொன்னார் இப்போது, டாக்டர் டாக்டர் கடைசியில் கை விட்ட பேருக்கு யார்கிட்ட வந்து நிற்பாங்க தெரியுமா? டாக்டர்ஸு டாக்டர்ஸு கடைசியில் கை விட்டுருவாங்க தெரியுமா உங்களுக்கெல்லாம்? நான் அனுபவிச்சதுனால நான் சொல்கிறேன். எத்தனை கோடி வச்சாலும் கடைசியில் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க? என் வேலை முடிஞ்சிருச்சு, அங்கே போய் பாருங்கள், யார் உங்கள் கடவுள் தான் அவங்கள காப்பாற்றினாருன்னு சொல்லுவாங்க. பணத்துக்காக கிடையாது அவங்க சொல்கிறது. அவங்களால முடியல, அவ்வளோதான், அவங்களால முடிஞ்சிருச்சு அந்த சப்ஜெக்ட். அவங்களால என்ன உள்ள ஆப்ரேஷன் அவங்க பண்ணுறது பண்ணுறது மட்டும்தான். அவங்க விதை இருந்தாலும் விதை போடுறது மட்டும்தான் விவசாயின்னு நினச்சிக்கோங்க. ஆனால் அதை விதைக்கிறது யாருன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். வேற யாருமே இந்த உலகத்தில் எதுவும் பண்ண முடியாது. அவர் இல்லாமல் இங்கே ஒன்றுமே கிடையாது. உலகம் தேவைன்னு சொல்கிறீங்க, உலகம் எந்த காலத்துலேயும் தேவையில்லை. காண்கின்றவைகள் நம்ம பார்க்கறது, காண்கின்றவைகள் அநித்தியமானவைகள், அழிந்து போகிறவைகள், ஒரு நாள் விட்டு போயிட போகிறோம். காணாதவைகள் கிறிஸ்துவுக்குள் நம் காணுகின்றவைகள் நித்தியமானவைகள். எப்படி கிறிஸ்துவுக்குள் காணுகின்றவைகள் நித்தியமானவைகளாக இருக்குது? என்ன டாக்டர் ஓகே, நீங்கள் சொல்கிறது டாக்டர் கிட்ட போகிறோம் வரோம் ஓகே. ஆனால் டாக்டர் கிட்ட போகிறவங்கெல்லாம் எப்படி போகிறாங்கன்னா, இங்கே அன்ஃபிட் ஆன பேருக்கு டாக்டர்கிட்ட போகிறவங்க ரொம்ப பேர். டாக்டர்கிட்ட போகாத நாற்பத்தஞ்சு வருஷம், ஐம்பது, என்ன தெரிஞ்சு நாற்பத்தஞ்சு வருஷமாக ஒரு ஆள் ஒரு மெடிசன் கூட எடுக்காமல் இருக்கார். இப்போவும் இருக்கார், இப்போவும் இருக்கார். நாற்பத்தஞ்சு வருஷமாக டாக்டர்கிட்டயே போகாமல் ஒரு மெடிசன் கூட, கொரோனா காலத்தில் படுத்துட்டார். அப்போ கூட டாக்டர்கிட்ட போகாத ஒரு மனுஷனை நான் பார்த்துருக்கேன் இது வரலையும். விசுவாசம் ரொம்ப முக்கியம். நம்ம தேவனுக்குள்ளே எவ்வளோ விசுவாசமாக இருக்கிறோமோ நம்மளுக்கு அவ்வளோ விடுதலை இருக்குது. பாஸ்டர் பவுல் டவுட்டாக இருந்தால் வெள்ளிவாக்கத்தில் போய் பாருங்கள், டாக்டர்கிட்ட போனதே கிடையாது அவர். நம்ம விசுவாசத்தை பொறுத்து தான் இருக்குது. நம்ம எங்கே இப்போ விழுந்து போகிறோமோ அப்போ உடனே டாக்டர்கிட்ட டாக்டர்கிட்ட போயிடலாம், டாக்டர்கிட்ட போயிடலாம். இது வந்து பழகிடுச்சு நம்மளுக்கு எல்லாருக்குமே. டாக்டர் கடவுள்னா ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு எப்படி இது அந்நியனும் பண்ணுறான். காரணம் என்னன்னா நம்ம கீழ்ப்படியாமை தன்மை தான் இதுக்கு எல்லாமே காரணம். நம்ம தேவனுக்கு எதில் கீழ்ப்படிஞ்சிருந்தோம்னா இவ்வளோ பிரச்சனை கிடையவே கிடையாது. நம்ம அவருக்கு அவருக்கு ஃபுல்லாகவே ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர் நம்பணுன்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ஓகே,
தேவன் இந்த சின்ன வார்த்தையை கொடுத்ததுக்காக நன்றி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சரி. கிறிஸ்துவனே போயிருந்தா வந்து அப்புறம் வீட்டு காரியங்க, என் வேலை காரியங்க, என் வாழ்க்கை முறைங்க, அதெல்லாம் எப்படி? இல்லை இல்லை, உலகம்தான் என்று ஆபிரகாம் டீம்லேருந்து, வில்சன் பிரதர் டீம்லேருந்து பேசுவாங்க.
வச்சுக்கோங்களேன், டாக்டர் கடைசியில் கை விரித்து உங்ககிட்ட பில்லு கொடுப்பாரு, இதை பே பண்ணிட்டு போப்பா அப்படின்னு. ஸோ அதுக்கு நீங்கள் பணத்துக்கு எங்கே போவீங்க? திருப்பி கடவுள்கிட்டயா போவீங்க? போக முடியாது. நீங்கள் அதுக்காக இஎம்ஐ வாங்குவீங்க, எல்லாம் வாங்குவீங்க. இந்த உலகத்தில் நிறைய பேர் இல்லை, எத்தனை பேர் நான் இஎம்ஐயே வாங்க கடனே வாங்கலைன்னு கை தூக்குங்க பார்ப்போம். யாரோ ஒருத்தவங்க வாழ்க்கையில் நான் கடனே வாங்கினதில்லை கை தூக்குங்க. இதே வாழ்க்கையில் எல்லாருமே, ஏன்னா வந்து நம்ம ரட்சிப்புக்குள்ளே இருக்கோன்னு தான் பேரே தவிர்த்து நம்ம எல்லாருமே ரட்சிப்புல இல்லை. நம்ம வந்து உலகத்துக்கு பின்னாடி ஓடுறோம். அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க, நான் கிறிஸ்துவுக்குள்ளே தான் இருக்கேன், கிறிஸ்துவுக்குள்ளே தான் ஓடுறேன்னு நினைக்கிறீங்க. அப்படி நீங்கள் ஓட மாட்டேங்கிறீங்க. நீங்கள் கிறிஸ்துவங்க வந்து ஒரு ஆப்ஷனாக வச்சுட்டு நீங்கள் முழுக்க முழுக்க ninety to ninety five percentage வந்து உலகத்துக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கீங்க. பெஞ்சமின் சொன்ன மாதிரி காலையில் வந்து வேலைக்கு போகிறீங்க, அதோட நீங்கள் ஈவினிங் தான் வருவீங்க. ஈவினிங்க்கு அப்புறம் நிறைய பேர் வந்து சர்ச்சுக்கு போகலான்னு பார்க்கும்போது என்ன ஆகிடும், பாடி டயர்டாக இருக்குது, விடு நாளைக்கு போய்க்கலாம், இல்லைன்னா வா இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை போய்க்கலாம், சண்டே போய்க்கலான்றீங்க. இல்லை காத்திருப்பு கூட்டம் நம்ம பாஸ்ட் வைக்கிறாரு. இல்லை எத்தனை பேர் நீங்கள் சொல்கிறீங்களே கிறிஸ்தவங்க, ஆமாப்பா நான் ஒத்துக்கிறேன் சார், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஒத்துக்கிறேன். இல்லை இருக்க எல்லாரும் நம்ம வந்துடுறோம்மா காத்திருப்பு கூட்டத்துக்கு. இல்லை ஏன் சாட்டர்டே ஈவினிங் ஏன் வரதில்லை சொல்லுங்கள்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள். அங்கிள் நீங்கள் வருவீங்க அங்கிள், எனக்கு தெரியும். நான் இங்கே வராதவங்களை கேட்குறேன், ஏன் வர முடியல? ஏன்னா எல்லாருமே வந்து உலகத்துக்கு பின்னாடி ஓடுறனால யாராலுமே வர்றதில்லை. ஏசப்பா முக்கியம்னு இருக்கீங்க, ஆனால் உலகத்துக்கு நீங்கள் ப்ரையாரிட்டி அதிகமாக கொடுத்துட்டீங்கன்னு தான் நான் இங்கே சொல்ல வரேன். அதை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரட்சிப்பு மட்டும் இல்லை, ஈஸியாக நம்ம எல்லாருமே பரலோகத்துக்கு போயிடலாம்.
கர்த்தருக்கு பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவேன்னு பேசுறீங்க அப்படிதானே?
கிறிஸ்து கிறிஸ்துவின்.
ஆ ரைட், சரி.
இப்போ தம்பி சொன்னா போல் உலகம் தான் பின்னே சிலுவை மின்னேன்னு சொன்ன போல் காசு தான் பெருசு, காசு தான் பெருசுன்னு. காசுக்காக நம்ம முன்ன நம்ம ஆண்டவரை துதிக்கணுமா ஜெபிக்கிறோமா? ஞானஸ்தானம் எடுக்கும்போது எப்படி சொல்கிறோம்? எந்த வார்த்தை சொல்லி நம்ம பேசுகிறோம்? காசு தேவை தான், காசு தேவாதுன்னு சொல்லலை. ஃபஸ்ட்டு ஆண்டவரை நம்ம துதித்து ஜெபம் பண்ணிட்டு போகிறதுன்னு நம்ம கஷ்டம். அவர் இருக்கார்ல, அவர் முன்ன அவரை வச்சுட்டு தானே நம்ம போகிறோம். இப்போ என்னோடய வாழ்க்கையில் வந்து காலையில் விடிகாலையில் ஆண்டவரை ஜெபம் பண்ணிட்டு தான் அன்றைக்கு என்ன எப்படி நடத்தணும் ஏது நடத்தணுன்றது அவரோட முழு விசுவாசத்தோடு நம்ம போகிறோம். அதுவும் படியாக அவர் வழி நடத்தி நம்மளை வச்சு கூட்டின்னு வந்து விடுறார். ஒரு நாளைக்கு எத்தனையோ நடக்குது. இன்றைக்கி வந்து ஜெனரேஷன் பொறுத்தில் வந்து எத்தனையோ நடக்குது. தேவைப்படுறதெல்லாம் கேட்குறாங்க. இஎம்ஐ இஎம்ஐன்னெல்லாம் சொல்கிறாங்கல்ல, கேட்குறாங்க. அது வீட்டுக்கு நம்ம பொருள் தேவைப்படுதுன்னு வாங்கி வச்சுக்கிறோம். அந்த தேவை பொருள் தேவை பொருள் தேவை தான் வாங்குறாங்க தான். அதுக்கு வந்து ஜெபம் பண்ணுறாங்களா இல்லையா? இந்த கடத்தை அடிக்கணும் ஆண்டவரே, எப்படி பண்ணுறது ஆண்டவரே, சொல்லுங்க ஆண்டவரே, பேசுங்க ஆண்டவரே. அப்போ ஆண்டவர் நம்ம முன்ன முன்குறித்து வைக்கிறோமா இல்லைங்களா? அதனால் வந்து கர்த்தர் தான், ஆண்டவர் தான் நம்மளுக்கு.
கிறிஸ்துவே அப்படின்னு சொல்லி அங்கிள் பேசுவார்.
கிறிஸ்துவே பிரைஸ் லார்ட். நான் கூட ஒரு வந்து இந்துலேருந்து ரட்சிக்கப்பட்டேன். நான் என்னுடைய பேர் வந்து பாலசுப்ரமணியன். கல்யாணம் எங்கள் பொண்ணுக்காக வேண்டி பேரை மாற்றி வச்சனால வேண்டி அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டாக்கா, நீங்கள் வந்து எதுனா இருக்கட்டும், இதே பாஸ்டர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து ராணினா ராணின்னு இருக்கட்டும், முருகன்னா முருகன் இருக்கட்டும், அப்படி வந்து இது பண்ணணும்னு தேவையில்லை அவசியம் இல்லைன்னு சொன்னார். ஆனால் நான் அப்படி வானான்னு சொல்லிவிட்டு என்னுடைய பேரை கெசட்டில் போட்டு நான் வந்து பால்ராயின்னு சொல்லி மாற்றினேன். அதே போல் எங்கள் பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு அது பேரையும் கிறிஸ்டின் கிறிஸ்டின் பேராக மாற்றினேன். எங்கள் பையனுக்கும் பா மாற்றினேன். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்துலேருந்து ரட்சிக்கப்பட்டு வரோம். அப்படி இல்லைன்னு கேட்டாக்கா நம்ம உலகத்துலேயே போயின்னு வந்தாக்கா நம்ம அங்கே இருக்கலாமா? இப்படி இங்கே கிறிஸ்டில் வரக்கூடாது, அங்கேயே இருந்துடலாமா? எல்லாத்தையும் முன்னேறி போனோம். டாக்டர் கூட எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில் சொல்லுவார், நீங்கள் என்ன தெய்வத்தை கும்பிட்றீங்க அதை வணங்கிடுங்க, எங்களால் அவ்வளோதான் பண்ண முடியும் கை விட்டுருவார். ஆனால் அவ்வளோதான். அது மாதிரி அப்போது நம்ம யாரை நேசிக்கணும்? நம்ம நேசிக்கிறோம் இயேசு கிறிஸ்து நேசிக்கிறோம். ஆண்டவர் எப்படின்னு கைவிட மாட்டான்னு சொல்லிட்டு அதை போல் எத்தனையோ பேர் எங்கள் ஒய்ஃபோட ஜெபம் பண்ணாங்க. மரண தருவாயிலிருந்து நேற்று கூட ஒருத்தர் வந்து நல்லா இருக்காருமான்னு சொன்னாங்க.
நல்ல பரவாயில்ல ஆண்டவர் ஜெபத்தை கேட்டான்ட்டு. அதனால் வண்டி நமக்கு எல்லாம் தேவை தான். உலகத்துக்கு நமக்கு எல்லாமே தேவை. ஏன்னா ஆண்டவர் சொன்ன உலகத்தோட ஒட்டி போகணும்னு சொல்லிட்டு எல்லாம் தேவை. வேலை கிடைக்கணும் எல்லாம் இருந்தால் கூட நம்ம கொஞ்சம் வைராக்கியத்தோடு இருந்துட்டு நம்ம இயேசுவை நேசிக்கிறோம். அதனால் எல்லாமே நம்ம இயேசு இயேசு இயேசுன்னு சொன்னாவே எல்லாமே நமக்கு பயம் நீங்கி போகும். அது மட்டும் இல்லை, உலகத்தான் கூட வந்து நம்மளை வந்து எழுத்துனி அவங்களே ஒரு இப்போ பார்க்க போனாக்கா தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் ரவுடிங்க, பெரிய பெரிய எங்கள் எங்கள் குடும்பத்தை சொன்னால் நிறைய டைம் நாங்கள் கூட எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இப்போ மியூசிக் வாசிக்கிறாங்க. ஆனால் நிறைய டைம் எடுத்துலாம் சொல்ல முடியாது. அப்படி இருந்தவங்கெல்லாம் இப்போது அவங்க உடுக செலவுலாம் அடிச்சுவங்களாம் இன்றைக்கி ரசிக்கப்பட்டு பயிற்சின்னு போயிருக்காங்க. காரணம் அவங்களாம் சொல்கிறாங்க தெரியுமா, அதாவது நாங்கள் வந்து பொய் சொன்னோம் அப்படின்றாங்க. அதனால் வேண்டி உலகம் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதே போல் அதுக்கு முன்பு நமக்கு இயேசு கிறிஸ்து தான். ஏன்னா ஞானஸ்நானம் கொடுக்கும்போது சொல்கிறாங்க, உலகம் என் பின்னே சிலுவை என் முன்னேன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு தான் பாட்டு படின்னு கொடுத்தாங்க எல்லாருக்கும். அதனால் வேண்டி நம்ம வந்து எல்லாத்தையும் இது பண்ணால் கூட சரி, நமக்கு எல்லாத்தையும் அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் வைராகம் கொண்டு கொண்டு போனாக்கா நம்ம ஆண்டவர் போய் நல்லா போயிட்டு எல்லாம் பரலோகம் போயிடலாம். அப்படியா நம்ம பரலோகம் போக முடியாத. உலகத்தையே பார்த்துட்டு உலகத்தையே சமாளிச்சிருந்தாக்கா உன் ஆத்மா யார் சம்பாதிக்கிறது? ஆத்மா சம்பாதிக்கணும்ல. ஆத்மா ஆத்மா இல்லைனாக்கா அவள் தான் முடிஞ்சிச்சு கதை, நீ நரகம் தான் போகணும். அதனால் வந்து உலகத்தையும் பாரு, அதை காட்டிய முக்கியம் நமக்கு இயேசு கிறிஸ்து தான் முக்கியம் தேவை. ஒரு வைராகத்தோடு நம்ம பரலோகம் போன மாதிரி தான் கூடனாக்கா அப்படின்னா தான் போக முடியும். உலகத்தை பார்த்தா நம்ம கண்டிப்பாக போக முடியாது.
இப்போ praise Lord, hallelujah, very good, thank you. சரி, அதிலிருந்து முக்கியமான ஒரு அம்சத்தை மாத்திரம் சொல்லிடுறேன். சரி, உலகம்தான் வேணும் அப்படின்னு சொன்னால் ஏன் கடைசியில் கிறிஸ்துக்கிட்ட வரீங்கன்னு ஒரு கேள்வி வச்சார். உலகம்தான் வேணும்னு சொல்லி என்ன பண்ணிடுறீங்க? முடிவு எடுத்துடுறீங்க. அப்புறம் எதுக்கு இது அதிகப்படியான நெருக்கடியோ இல்லை இயலாமையினால கடைசியில் எங்கே தான் வந்துடுறீங்க? கிறிஸ்துக்கிட்ட தான் வந்துடுறீங்க அப்படின்னு அவர் ஏன் வர்றீங்கன்னு கேட்குறாரு. உலகம் தானே, அதுக்கு பின்னாடியே போகிறது தானே. இன்றைய காலகட்டத்தின் மிக இன்றியமையா தேவையாக இருப்பது கிறிஸ்துவா உலகமா? அதுதான் தலைப்பு. என் தேவன் கிறிஸ்துவாய் ஆவறதுக்கு முன்னதாக பரத்தில் இருந்தார். உலகத்துக்கு வந்த பிற்பாடு தான் அவர் என்னவானார்? மரித்த பிற்பாடு தான் இயேசு என்னவானார்? மரிக்கிறதுக்கு முன்னாடி இயேசு வெறும் இயேசு தான். உலகத்தில் இருந்த வரைக்கும் இயேசு இயேசு தான். அவர் மரித்த பிற்பாடு தான் இயேசு என்னவா மாறுறாரு? கிறிஸ்துவா மாறுறாரு.
அந்த இயேசு கிறிஸ்துவா மாறின இடம் எது? இந்த உலகம். இந்த உலகம் ஏன் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டா அவர் சொல்றாரு, இயேசு சொல்றாரு, நான் இங்க வந்ததுக்கு காரணமே நீங்க எல்லாம் dabate பண்ண இருக்கிறீங்களே, ஏன் பின்னாடி வரணுமா இல்லை உலகத்துக்கு பின்னாடி போகணுமான்னு. இயேசு சொல்றாரு, நான் இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு காரணமே உங்களை மீட்க தான். நம்ம பேசுறோம் அது வேற, நம்ம உலகமா கிறிஸ்துவான்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இயேசு இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு ஒரே ஒரு நோக்கம், அவர் கிறிஸ்துவாய் மரித்ததுக்கு ஒரே ஒரு நோக்கம், இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னையும் என்னையும் மீட்கிறதுக்காக தான். ஆனா நம்ம தான் என்ன dabate பண்றோம்? அவருக்கு சாய்ஸ் இல்லை. ஏன்னா அவர் நினைச்சிருந்தா உலகம் தருகிற சிக்ஷையிலிருந்து ஒரு வினாடியில் தப்பித்து எங்க போயிட்டு இருக்கலாம்? விண்ணுலகத்துக்கு போயிருக்கலாம். ஏசாயால சொல்லுதுல, அவர் ஒரு நொடி கட்டளை போட்டிருந்தா எழுபத்தி ரெண்டாயிரம் தூதர்கள் வந்து நின்று இருப்பாங்களாம். லேலூயா. எழுபத்தி ரெண்டு அவளை சிறுவையில் அறையும் போது அது வேண்டாம், இந்த உலகத்துக்கு அவங்க எக்கேடு கட்டினா போட்டோம், அவங்க என்னென்னா மீட்படைகிறாங்க, மீட்படையாம போறாங்க அப்படின்னு அவர் நினைச்சு ஒரே ஒரு கட்டளை போட்டிருந்தா எழுபத்தி ரெண்டாயிரம் ஆமீன் தூதன்மார்கள் வந்திருப்பாங்களாம். இந்த ரெண்டு காரியத்தை முன் வச்சு, ரெண்டு காரியமே இந்த உலகத்துல வாழுற மனுஷனுக்கு மிக அவசியம். கிறிஸ்துவும் தேவை, உலகமும் தேவை. தீர்ப்பு அது இல்லை, முடிவு அது இல்லை. இந்த உலகத்துல நீங்க வாழ்ற கடைசி நாள் வரைக்கும் உலகத்துக்குள்ள கிறிஸ்துவ வச்சு அது பின்னாடி தேடாதீங்க, கிறிஸ்துவுக்குள்ள உலகத்தை வச்சு அது பின்னாடி போங்க. அல்லேலூயா. உலகத்துக்குள்ள கிறிஸ்துவ பிரியாரிட்டின்னு ஒரு வார்த்தை வந்துச்சுல, நடுவுல பிரியாரிட்டின்னு ஒரு வார்த்தை வந்துச்சுல, நேரம் கிடைக்கும் போது இல்லை இந்த ஃபங்க்ஷனுக்கு மேலே மீட்டிங் வைக்கலாமா, இல்லை சர்ச்சுக்கு போகிறதுக்கு கீழே இந்த ஃபங்க்ஷனை வைக்கலாமா, சில சமயம் ப்ரியாரிட்டின்னு வருதுல்ல, அந்த மாதிரி சமயங்களில் இல்லை உங்களுடைய எந்த முடிவாக இருந்தாலும் உலகத்துக்குள்ளே யாரை கொண்டு வராதீங்க, கிறிஸ்துவ ஒரு நாளும் கொண்டு வராதீங்க. கிறிஸ்துவுக்குள்ள என்ன பண்ணுங்க, அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள்ள உலகத்தை என்ன பண்ணுங்க. அப்ப சிலர் பேசுனாங்கல்ல, ஆசைகள், ஆசபாசங்கள், பணம், இது எல்லாம் தேவையே. கிறிஸ்து ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் அவரால் கொடுக்க முடியும். இந்த உலகத்தில் வாழ்ற எனக்கு நீதிமொழிகளை சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடு, அதற்கு பிற்பாடு இவைகள் எல்லாம் உனக்கு. அந்த இவைகள் எல்லாம் தான் உலகம். அல்லேலூயா. அந்த இவைகள் எல்லாம் தான் உலகம். அதனால உலகத்துக்கு பின்னே ஓடிட்டு கிறிஸ்துவை எப்பனா ஒரு இடத்துல என்ன பண்ணாதீங்க, தேடாதீங்க. கிறிஸ்துவுக்கு இன்னும் பின்னே ஓடிட்டு நீங்க உலகத்தை தேடணும்னு அவசியம் இல்லை. அவைகள் எல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். சரியா? கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you. Participate பண்ண ஆமேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.